ஹாய் மக்களே, இந்த வீடியோவில் நான் எதை பற்றி சொல்ல போகிறேன்னா, வாகன ஓட்டுநர்களுக்கு ஒரு முக்கியமான செய்தியை தாங்க இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். வாங்க பார்க்கலாம். உங்களுடைய வாகனத்துக்கு முன்னாடி இருக்கிற கண்ணாடியில் ஃபாஸ்டேக்கை நீங்கள் பொருத்தாமல் இருந்திருந்தீங்கன்னா, FASTag நிரந்தரமாக உங்களை ரத்து செஞ்சுருவாங்க அப்படின்னு அறிவிச்சிருக்கிறாங்க. இந்த ரூல்ஸை எதுக்கு கொண்டு வந்தாங்கன்னா, சில பேர் FASTag அவங்க வாகனத்தில் இருக்கிற கண்ணாடியில் பொருத்தாமல் இருப்பாங்க. அப்போது சுங்கச்சாவடியில் இருப்பாங்கள்ல, அவங்கக்கிட்ட கை காட்டுவாங்க. அவங்களுக்குள்ள வாக்குவாதம் ஈடுபடும். அப்புறம் பின்னாடி இருக்கிறவங்களுக்கு போக்குவரத்து நெரிசலும் ஈடுபடும். இதெல்லாம் தவிர்க்கணும் அப்படிங்கிறக்காக தான் இந்த புதிய வித சட்டத்தை கொண்டு வந்திருக்கிறாங்க. இப்போ புதுசாக FASTag விதிகள் கொண்டு வந்திருக்காங்கல்ல, அதை ஒவ்வொன்றா நான் சொல்கிறேன், நீங்கள் கவனமாக கேட்டுக்கங்க. உங்களோட FASTag அக்கௌண்ட்டில் லோ பேலன்ஸ் இருந்தால் இனிமேல் நீங்கள் எந்த டோல்கேட்லேயும் ரீசார்ஜ் செய்யவே முடியாது. சில பேருக்கு லோ பேலன்ஸ் காரணமாக FASTag வந்து பிளாக் ஆகியிருந்திருக்கும். அப்போது நீங்கள் டோல்கேட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடி 1 மணி நேரத்துக்கு முன்னாடியே ரீசார்ஜ் பண்ணியிருக்கணும். நீங்கள் டோல்கேட் பக்கத்தில் போயிட்டு ரீசார்ஜ் பண்ணீங்கன்னா டோல்கேட் நிர்வாகம் அதை ஏற்றுக்க மாட்டாங்க. அடுத்து நான் சொல்ல வரதாங்க முக்கியமானது. உங்களோட வாகனங்களுக்கு சட்ட ரீதியிலான வழக்கு, சிக்கல் அந்த மாதிரி ஏதாச்சும் இருந்ததுன்னா, பிளாக் ஆயிருந்ததுன்னா, அதை 1 மணி நேரத்துக்கு முன்னாடியே நீங்கள் சரி செய்யணும். அப்படி இல்லைன்னா அதை அவங்க வந்து ஏற்றுக்க மாட்டாங்க. உங்களுடைய FASTag black ஆகியிருந்ததுன்னா எந்த டோல்கேட்லேயுமே அதை பயன்படுத்தக்கூடாது. இப்போ நான் சொன்னது எல்லாமே புதுசாக நடைமுறைக்கு வந்த FASTag rules. இதை நீங்கள் எல்லாரும் ஃபாலோ பண்ணுவீங்கன்னு நான் நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.